அனைவருக்கும் வணக்கம். குடும்ப கதை பகுதி ஒன்று. எழுத்தாளர் லக்ஷ்மி அவர்களின் வைரம் எங்கே? இந்த கதையை சொல்லப்போகும் நான் சுகந்தி. பம்பாய் தாகூர் எக்ஸ்பிரஸில் தன் இருப்பிடத்தை தேடி அமர்ந்து கொண்டான் நரேந்திரன். தனது இருக்கையின் கீழே கையிலிருந்த பெட்டியை தள்ளிவிட்டான். சார், யாரோ கூப்பிடுகிறார்கள். நரேந்திரன் நிமிர்ந்து பார்த்தான். உங்களுக்கு கீழ் பர்த் போலிருக்கு. தயவு செய்து ஒரு உதவி செய்ய முடியுமா? எதிரே அமர்ந்திருந்த தடித்த மனிதர் தெளிவான ஆங்கிலத்தில் கேட்டார். நரேந்திரன் சொல்லுங்க என்றான் தமிழில். தடித்த மனிதர் முகத்தில் புன்னகை. சொந்த மொழியை கேட்கும் பொழுதுதான் என்ன ஆனந்தம். என் மனைவிக்கு மேல் பர்த்து போட்டு கொடுத்துட்டாங்க. எனக்கு வயசாயிடுச்சு, ஏற முடியல. தமிழில் சிநேக பாவத்துடன் கூறியபடி புன்னகைத்தார். கவலைப்படாதீங்க, மாற்றிக்கிறேன் நான் மேல் பர்த்துக்கு அப்படின்னு சொல்கிறார் அவர். நன்றி. நிம்மதி பெருமூச்சுடன் திரும்பினார். பேரனை அணைத்தபடி அமர்ந்திருந்த மனைவி பக்கம் திரும்பி, அவர் சரின்னுட்டாரு, நீ கீழ்பர்த்திலேயே தூங்கலாம் என்றார். கவலை விட்டது. எனக்கும் கவலை விட்டது. மனதிற்குள் எண்ணியபடி பெட்டியை எடுத்து மேல் பர்த்தில் வைத்தான். தோள் பையை கவனத்துடன் தொட்டு பார்த்து கொண்டான். மடியில் கனம் என்றால் வழியில் பயம் என்று சும்மாவா சொல்லுகிறார்கள்? அந்த பெட்டியிலுள்ள சக பயணிகள் அனை அத்தனை பேருமே அவனை தோள்பையில் உள்ள வைரப்பிள்ளையாரை ஊடுருவி பார்ப்பது போல ஒரு பிரம்மை. இரவு சாப்பாட்டிற்கு பிறகு மேல் பர்த்தில் ஏறி படுத்துவிட்டால் போதும் என்றிருந்தது அவனுக்கு. பாட்டி பாட்டி, ரயில் குகைக்குள் போகும்னு சொன்னியே, எப்போ போகும்? பேரன் அரிக்கத் துவங்கினான். பாட்டி அவனை உரு உற்று பார்த்தாள். அஞ்சு வயசுக்குள்ள உலக அறிவெல்லாம் குழந்தை மண்டைக்குள்ளே திணிக்க ஆத்திரப்பட்டே. அதுதான் கணவர் கேலி செய்தார். அதுக்காக குகைக்குள்ளே போற சிங்கம் மாதிரி உருமிக்கிட்டே இருக்கானே கடுகடுத்தாள் மனைவி. பக்கத்திலிருந்த வாலிபன் ஒரு புத்தகத்தை பிரித்து கொண்டான். அருகிலிருந்த அவனது நண்பன், என்னது வயிறு பசிக்குது, சாப்பிடாம கன்னா பின்னா புத்தகத்தை படிச்சிட்டு என்று கிண்டல் செய்தான். செவிக்குணவு இல்லாத போதுதான் ஈயடுபடும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு வயிறுக்கு. வள்ளுவர் சொன்னது இந்த புத்தகத்துக்கு இல்லப்பா நண்பன் கூறியதும் புத்தகப் பிரியன் சிரித்தான். சிங்கப்பூர் நிறுத்தம் வரணும் சாப்பாட்டுக்கு. அதுக்குள்ள ஏன் பசி பசின்னு பறக்கற? சிகரெட் வேணுமா? புத்தகக்காரன் கேட்டான். இப்ப ஏதாச்சும் வேணும் நண்பன் பிடிவாதமாக கூறினான். நரேந்திரன் வயிற்றையும் பசி சுருட்டியது. ஜன்னல் வழியே எட்டி பார்த்தான்.
பிஸ்கட் வறுவல் வண்டிக்காரன் அருகில் நின்று கொண்டிருந்தான். கையை நீட்டி இரு பொட்டலங்களை வாங்கிப் பத்திரப்படுத்தினான். சில நொடிகளில் வண்டி நகரத் துவங்கியது. அலைமோதிக் கொண்டிருந்த பிளாட்பார மனிதக் கும்பலிடமிருந்து வண்டி வேகம் பிடிக்கத் துவங்கியது. வறுவல் பொட்டலத்தைக் காலி செய்துவிட்டு மேல் பர்த்தில் தாவி ஏறிவிட்டான் நரேந்திரன். தோள்பையிலிருந்த பிஸ்கட் குப்பி தண்ணீரைப் பருகிவிட்டு தாகத்தைத் தணித்தான். இடது கையால் மெல்ல பையினுள்ளே துழாவி அந்தப் பொட்டலத்தைத் தொட்டுப் பார்த்து திருப்தியடைந்தான். கண்களை மூடி சிறிது களைப்பாற நினைத்தான். மனம் இளைப்பாற மறுத்தது. பாட்டி. அம்மா ஸ்டேஷனுக்கு வருவாங்களா? குழந்தையினுடைய மழலை சீறென நெஞ்சைத் தாக்கியது. அவனது அம்மா வராத இடத்துக்கெல்லாம் போய்விட்டாள். அம்மாவின் நினைப்பு நெஞ்சை அடைத்தது. அழைப்பு மணியை ஒருமுறை அழுத்தினதும் நரேந்திரன் என்றபடி அன்பு தழைக்க அழைக்கும் குரலை இனி கேட்க முடியுமா? ரோஜா வண்ண நூல் சேலை. சிவப்புத் தோடு. முன்புறம் முழுதும் நரைத்த மூக்குக் கண்ணாடி. பளபளக்க நின்ற சுத்தமான மெலிந்த உருவம் இனி மீண்டும் தோன்றுமா? இல்லை அம்மா செத்துச் சாம்பலாகவில்லை. அவள் அதே அன்பின் உருவமாக இருக்கிறாள் அம்மா நீ சாகவில்லை. அது பொய். பொய். மனம் அலறியது. அம்மா சாதம் ஊட்டுறாப்புல நீ எனக்கு ஊட்டு பாட்டி. ரயிலின் கடகட சத்தத்தை மீறி குழந்தையின் மழலை கேட்டபொழுது நெஞ்சிலே ஒரு வேதனை. இருபத்தைந்து வருடங்கள் அவனும் அம்மாவின் பிள்ளையாகவேதான் வளர்ந்தான். அம்மா இறப்பதற்குச் சில நாள் முன்புகூட சமையலறையில் அம்மாவுடன் நின்று கொண்டிருந்தான். கையைக் கழுவிக்கலே வாயிலே போட்டுடுங்க அந்தப் பலகாரத்த என்று விளையாடியபோது அம்மா, நீ இன்னும் குழந்தடா என்று சிணுங்கினாள். அப்போது அவள் முகத்தில் வழிந்த பெருமையை மீண்டும் காண முடியுமா? கண் இமையோரத்தில் நீர் சுட்டது. ச்ச. ஆண்பிள்ளை அழலாமா? என்று அம்மாவின் குரல் காதருகில் கேட்பது போலிருந்தது. குகை வருது குகை வருது குழந்தை கிரீச்சிட்டான்.
தடக் டடக்கென்று முழங்கியபடி வண்டி வெளிச்சத்திலிருந்து இருளுக்குள் மறைந்தது. அடச்ச. சமயம் பார்த்து. என்று அலுத்தபடி புத்தகத்தை மூடினான் புத்தகப்பிரியன். ரொம்பவும் சுவாரஸ்யமான பகுதியோ? நண்பன் சீண்டினான். இல்லை. துப்பறியும் இன்ஸ்பெக்டர் கிட்ட வராரு. சமயம் பார்த்து இருட்டு. ஏண்டா இந்தக் கண்றாவியெல்லாம் படிக்கிற? இவங்க கதையா எழுதறாங்க? கொலை தான் எழுதறாங்க. கொலை தான் பண்றாங்க. ஆமா. உன்னோட அபிமான கதாசிரியரை சும்மா குடும்பக் கதைன்னு வீட்டையே சுத்தி வராங்க. அதைப் படிச்சுட்டு நீ மட்டும் கண் கலங்கலாம். அதுல உண்மையான வாழ்க்கை சம்பவம் இருக்கே. இதுல கொலை இருக்கு. போலீஸ் இருக்கு. சரி சரி இப்ப வெளிச்சம் இருக்கு. பேசாம இரு அப்படின்னு சொன்னான் அந்த புத்தக பிரியன். இதுக்கப்புறம் தான் கதை சுவாரஸ்யமாக இருக்க போகுது. வெளிச்சமா? நரேந்திரனது வருங்காலம் ஒரே இருளில் மூழ்கிக் கிடக்கிறதே. அம்மா இனி பிழைக்க மாட்டாள் என டாக்டர்கள் கைவிட்டபொழுது அவளை அவன் வீட்டிலேயே வைத்து கவனித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் நள்ளிரவில் அம்மா தெளிவுடன் விழித்துக் கொண்டாள். நரேன். இன்னும் நீ தூங்கலியா? தாயின் அன்பான குரல் அவனை திடுக்கிடச் செய்தது. இல்லையம்மா. அப்ப ஒரு காரியம் செய். என் தலையணையை அடியில் ஒரு சாவி கொத்து இருக்கு. எடு. அந்த அலமாரியைத் தெற. அதுல அடித்தட்டில் ஒரு நகைப்பெட்டி இருக்கு. அதுல வேற எதுவும் இல்ல. ஒரே ஒரு பொட்டலம் இருக்கு. அதை எடுத்துட்டு வா என்றாள் மெல்ல. வியப்புடன் அம்மாவின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்தான். பொட்டலத்தை கவனமாக பிரி. அவன் கண்கள் ஆச்சரியத்தில் விரிந்தன. நீலம், பச்சை என்று பலஜால வர்ணங்களை அள்ளி வீசியபடி ஒரு விநாயகரின் உருவம் உள்ளே இருந்தது. என்ன பாக்குற? இது வைரப் பிள்ளையாரப்பா.
ஒரே கல்லில் செதுக்கினது. விலை எக்கச்சக்கம். நம்ம குடும்பத்து பரம்பரை சொத்து இது. உங்க கொள்ளுத்தாத்தாவோட அப்பா குளூரத் சமஸ்தானத்தில் திவான் ஒருத்தர்கிட்ட வேலையா இருந்தாராம். அவரது நாணயத்துக்காக கொடுத்த பரிசு இது. உங்கப்பா சொத்தையெல்லாம் குதிரை ரேஸ்ல தொலைச்சு வேலை வெட்டின்னு செய்யாம அழிஞ்சு போனாரு. இந்த பிள்ளையார கண்ணுக்குத் தெரியாம ஒளிச்சு வச்சிருந்தேன். ஏன் தெரியுமா? அம்மா நிறுத்தினாள். சொல்லுங்க. உனக்கு ஒண்ணும் வைக்க முடியல. ஏம்மா கஷ்டப்பட்டு என்னை எம். ஏ. படிக்க வச்சிருக்கீங்களே. அந்த படிப்புக்கூட ஒழுங்கான வேலை கிடைக்காம திண்டாடுறியே. இங்க கிடைக்கும். இந்த பம்பாய் நகரில வேலை வாய்ப்புகள் அதிகம்மா. கொஞ்சம் பொறுமையா. போதும் பொறுமையா இருந்தது. நான் பட்ட அவஸ்தை நீயும் பட வேணாம்பா. நீ பேசாம நம்ம ஊர் பக்கம் புறப்பட்டுப் போ. நான் ஏன் இப்படி பேசுறேன்னு நினைக்காத. சரிம்மா, அப்படியே செய்றேன். முதல்ல உங்க உடம்பு நல்லா ஆகட்டும். என்னைப் பத்தி கவலைப்படாத. முதல்ல நான் சொல்ற முகவரிய எழுதிக்க. உங்கப்பாவோட சிநேகிதர் நகை வியாபாரி ரத்தினசாமின்னு ஒருத்தர் திருவல்லிக்கேணி அஞ்சாம் நம்பர் முத்துவீரன் தெருவுல இருக்காரு. அவர் உதவியை நாடுனா இத நல்ல விலைக்கு வித்துக் கொடுப்பாரு. அபூர்வ கலைப்பொருள் சேகரிக்கிறவங்க கிட்ட இத அவரால விக்க முடியும். அவரது வேலைக்கு கமிஷன் கொடுத்துடு. இத நானே செய்துடலான்னு நினைச்சேன். உடம்புக்கு வந்துருச்சு. நீ ஆண் பிள்ளையாச்சே. என்னைவிட துணிச்சலா இத செஞ்சு முடிச்சிடுவ பாரு. இத வித்த பணத்துல நல்லதா ஒரு வியாபாரத்த ஆரம்பிச்சு உன் எதிர்காலத்த பாத்துக்கோ அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. இந்த பலவீனமான நிலையிலும் மகனின் வருங்காலத்தைப் பற்றிய கவலை அவளுக்கு. இனி அப்படி அவனைப்பற்றி கவலைப்பட யார் இருக்கிறார்கள்? கண்களில் நீர் புரண்டது. ச ச அழக்கூடாது. அம்மாவின் குரல். ஆமாம், அவன் இனி துணிச்சலா செயலில் இறங்க வேண்டும்.
குகைக்குள்ளிருந்து வெளிச்சத்துக்கு வருவதும் மீண்டும் குகை இருட்டுக்குள் மறைவதுமாக ரயில் வேகமாகக் கண்ணாமூச்சி விளையாடியது. பதினாலு குகை தாண்டியாச்சு. குழந்தை மகிழ்ச்சியுடன் உரக்கக் கூவினான். சாயந்திரம் பூனாவில ஒரு கப் சாயா, படாடா வடை சாப்பிடணும் நண்பன் பசிக்குரல் கொடுத்தான். புத்தகப்பிரியன் எரிச்சலுடன் புத்தகத்தை மூடினான். எப்ப பாரு பசி வயித்தக் கட்டிட்டு அழு. அதுதான் நாம உருப்படறதே இல்ல. நண்பன் விடவில்லை. பூனாவில் படாடா வடையும் டீயும் வயிற்றினுள் இறங்கியதும்தான் அவன் ஓய்ந்தான். நரேந்திரன் பசியை அடக்கிக்கொண்டு கோலாப்பூர் சாப்பாட்டிற்கு டிக்கெட்டெடுத்துவிட்டு நிம்மதியில் இருந்தான். கோலாப்பூர் நிறுத்தத்தில் கலகலப்பு. பயணிகளுக்கிடையே ஒரு. தாலி என்றால் தட்டு. ஒரு தட்டு சாப்பாடு வருது என்று குழந்தை குரல் கொடுத்தான். பஞ்சத்தில் அடிபட்ட பச்சைக் குடும்பம் போல. காசை முன்னதாகவே கொடுத்தவர்கள் கையை நீட்டினார்கள். நரேந்திரன் தோள்பையுடன் மெல்லக் கீழே இறங்கி அமர்ந்தான். டிக்கெட்டைக் கொடுத்து தட்டுச் சாப்பாட்டைப் பெற்றுக் கொண்டான். ஒரு பிடி வாயில் வைத்தான். சாப்பாடா அது? தொண்டையில் இறங்க மறுத்தது. அம்மா வாய்க்கு ருசியாகச் சமைத்துப் போட்டு அவனது ருசியை வளர்த்து வளர்த்துவிட்டிருந்தாள். இனி கிடைத்ததைச் சாப்பிடத் தெரிந்து கொள்ளவேண்டும். ஏன்? இனி வாழ்க்கையில் எத்தனையோ சங்கதிகளை மாற்றி அமைத்துக் கொள்ள முயலவேண்டும். கோலாப்பூரில் உணவை முடித்துக் கொண்டு படுத்தான் உறங்கவில்லை. மறுநாள் காலையில் பல் துலக்கி அவ்வப்போது வண்டியினுள் விற்ற டீயைப் பருகியதோடு சரி. பிற்பகல் சாப்பாடு எதுவும் வேண்டியிருக்கவில்லை. அரக்கோணம் வந்துடுச்சு. நல்ல காபி வாங்கிக்கலாம். புத்தகப்பிரியன் நண்பன் அந்த நிறுத்தத்தில் இறங்கினான். சூடான காபியை நரேந்திரனும் இறங்கி வந்து பருகினான். அடிக்கடி தோள்பையை இறுக்கமாக அணைத்துக் கொண்டு சுற்றுமுற்றும் திகிலோடு கவனித்தான். யாரோ அவனைப் பின் தொடர்வதுபோல ஒரு பயம். ரயில் பேசின்பிரிட்ஜ் அடையும் வரை நேரம் ஒரு யுகமாக நீண்டது. பயணிகள் அவர்களது மூட்டை முடிச்சுகளை முன்பக்கமாகத் தள்ளத் துவங்கினார்கள். பேசின்பிரிட்ஜில் பெருமூச்சு விட்டபடி நின்ற ரயில் லேசில் கிளம்ப மறுத்தது. எப்பவும் இப்படித்தான். ஒரு கெடப்பில் இங்க போட்டுப்பிடுவான் குழந்தையின் தாத்தா. அவங்களுக்கு சிக்னல் கிடைக்க வேணாமே. நண்பன் புத்தகப் பிரியனிடம் கூறினான். பெட்டியுடன் கீழே இறங்கத் தயாராக அமர்ந்திருந்த நரேந்திரனுக்கும் பொறுமை குறைந்து விட்டிருந்தது. காசை மிச்சப்படுத்த இந்தக் கஷ்டமான பயணம். பிளேனில் வந்திருக்கலாம் என்று நினைத்துக் கொண்டான். கையிருப்பு உதைக்கிறது. சென்னை சென்ட்ரலில் வழக்கமான தாமதத்துடன் பயணிகளை தாதர் எக்ஸ்பிரஸ் வெளியே பிளாட்பாரத்தில் கொட்டியது. வீட்டை அடைய வேண்டும் என்ற பரபரப்பில் கூட்டத்தில் நீந்தி வெளியே வந்தான் நரேந்திரன். முதலில் வந்த ஆட்டோவினுள் தாவி அமர்ந்தான். திருவல்லிக்கேணி போப்பா. அவனுக்கு சென்னை மாநகரம் புதிய இடம் இல்லைதான். சில ஆண்டுகளுக்கு முன் அம்மாவுடன் அவன் வந்திருக்கிறான். ஆனாலும் ஒரு மருட்சி. முத்துவீரன் தெரு. ஐந்தாம் எண்ணை வாயிலில் ஆட்டோவை நிறுத்தி இறங்கிக் கொண்டான். பழைய காலத்து மாடிக் கட்டடம். சுண்ணாம்புப் பூச்சு கண்டு வருடங்களாகி விட்ட நிலை. இரண்டு ஓட்டு வீடுகளுக்கு இடையே மாட்டிக்கொண்டு திணறுவதைப் போன்ற பழைய கட்டடம். கம்பி போட்ட வராந்தா. உள்பக்கம் கதவில் ரத்னசாமி என்ற பெயர்ப் பலகை தொங்கியது. கேட்டு முகப்பில் இருந்த அழைப்பு மணியை அழுத்தினான். மாலைப் பொழுது மயங்கிய நேரம் மங்கிய நேரம். வெளிச்சம் அகலவில்லை. அந்தப் பழைய பாணிக் கட்டடத்தினுள்ளிருந்து வெளிப்படப் போகும் ரத்னசாமி எப்படி இருப்பார்? கட்டை, குட்டை, பிரஷ் மீசையுடன் என்று கற்பனை செய்து கொண்டு நிற்கையில் யாரது? என்று அதட்டும் பெண்ணின் குரல் கேட்டுத் திடுக்கிட்டான். மறுகணம் உள்பக்கத்துக் கதவைத் திறந்து கொண்டு அவன் சமீபமாகக் கம்பிக் கதவருகே வந்து நின்ற பெண்ணைக் கண்டு வியப்படைந்து போனான்.
கண்கள் மினுமினுக்க வட்ட முகத்துடன் தங்கச்சிலை போல வந்து நின்ற அந்த பெண் யார்? ரத்தினசாமிக்கு என்ன உறவு? பேசத் தெரியாமல் திகைப்புடன் நின்றான். யார் இந்த பெண்? அதுக்கப்புறம் இந்த கதையில் என்ன நடந்துச்சு? இது எல்லாமே இந்த கதையோட அடுத்த பாகத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கதையில் ஏதேனும் பிழையோ இல்லாட்டி நான் பேசினதில் ஏதோ தவறோ இருந்தால் தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. கண்டிப்பாக அடுத்த பதிவில் இந்த தவறெல்லாம் வராமல் நான் பார்த்துக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த கதையோட அடுத்த பாகம் வரும்பொழுது உங்களுக்கு அது நோட்டிஃபிகேஷனாக வரும். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.